போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளா நிறைய சாந்தைய தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவடம் நாடி சுத்தி இடதுநாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணிப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தொழிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, மாசி திங்கள் 27ஆம் நாள், பொது ஆண்டு 2025 மார்ச் 11 செவ்வாய்க்கிழமை 12ஆம் வளர்பிறை காலை 11 மணி வரை. ஆயில்யம் விண்மீன் நாளை அதிகாலை 4 மணி வரை. இன்று ஆலமுண்ட அண்ணல் அடிபரவல்.
அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1027வது திருக்குறள். அமரகத்து வன்கண்ணர் போலத் தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. மாசித்திங்கள் குடவடிவ கும்ப வீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. அரையார் கடல் சூழந்தன் காழி சம்பந்தன் முறையால் முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றை குறையா பணுவல் கூடிப்பாட வல்லார்கள் விரையார் சடையும் பெருமான் கழல்கள் பிரியாரே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. நெருப்பனைய திருமேனி விண்ணீற்றானை நீங்காதன் உள்ளத்தின் உள்ளே நின்ற விருப்பவனை வேதியனை வேதவித்தை வெண்காடும் வியந்துருத்தி நகரும் மேவியிருப்பவனை இடைமருதோடு இங்கோய் நீங்கா இறையவனை எனையாளும் கையில என்னும் பொறுப்பவனை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே அற்ற நாள் பொக்கினேனே. சோமாசி மாறநாயனார், சிவஞான முனிவர், மாறனேர் நம்பி, விபுலானந்த அடிகள், புகழ்த்துணை நாயனார், அதிபத்த நாயனார், பழனி பட்டணம் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள், சிரவை சன்னிதானங்கள், அகத்தியர், படேசா சித்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திருப்புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரவு வடிவ ஆயில்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை. முன்னைச் செய்வினை இம்மையில் வந்து மூடும் மாதலின் முன்னமே என்னை நீதியக்காதெழும் மடநெஞ்சே எந்தை தந்தை ஊர் அன்னச்சேவலோடு ஊடிப்பேடைகள் கூடிச் சேரும் மணிபொழில் புன்னைக்கன்னி கழிக்கென்னாரும் புறம்பயம் துழப்போதுமே. சிவஞான போதம். அவனவள்ளதீனும் அவைமூவினமையின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் 7. பூரணமுமாம் பொருவில் ஆனந்தக்கு நேரியாது இன்பம் வேறுந்தீவர நீங்கா சுகமதே உந்தீபரே. பதிற்றுப்பத்தந்தாதி. சேரத்தக்க தொண்டர் திருக்கூட்டத்தில் வாரம் கொண்டு மலராள் வழிபட வீர சைவ மெய்நெறி வளர்த்திட பாரில் அருள்நெறி பரப்பிய அண்ணலே.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் பொம்மநாயக்கம்பாளையம் பழனிவேல் சரண்யாவின் மகள் சுபிக்ஷாஸ்ரீ, மேனாள் ஆசிரியர் சங்கர், இலக்கியவியல் சுரேஷின் நண்பர் சங்கர், திருப்பூர் செந்தில்நாதன் அவர்களுடைய மகன் பிரதீப், வணிகவியல் கருப்புசாமி, மதினி ஆகியோரும் இன்று மணநாள் காணும் வணிகவியல் கலைவாணியின் தோழி கௌரி இணையர்கள், பெருந்துறை விஸ்வநாதன் சங்கீதா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக, மமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் விளங்குக, சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக, தெய்வவின் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமானின் அருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் விடுதல் பேரவை, மலேசியா சுந்தரர் சிவயோக ஆசிரமம், மொரீசியஸ் சாந்தலிங்கர் திருக்கூட்டம், வல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் இன்று நம்முடைய கல்வி நிறுவனங்களின் ஆண்டு விழா, காலையில் ஞானாம்பிகை பதின்ம பள்ளியினுடைய ஆண்டு விழா, பிற்பகல் சாந்தலிங்கடிகளார் மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆண்டு விழா ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.